நண்டு வாங்கலாம் வாங்க. சிலருக்கு மீன்களை விட நண்டு சுவைக்கு பிடிக்கும். அதன் ருசி அப்படி. அது மட்டுமல்ல, கடல் உணவுகளில் மீன்களை காட்டிலும் அதிக ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது நண்டு. இதன் ஓடுகளை நீக்கிய இறைச்சியில் அதிக மருத்துவ குணமும் உள்ளது. நண்டில் அதிக அளவிலான புரதச்சத்து இருப்பதால் அனைத்து வயதினரும் இதை சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் புரதச்சத்து தசைகளின் சீரமைப்புக்கு உதவுகிறது. மழைக்காலம் தொடங்கி குளிர்காலம் வரை நண்டு சீசன் இருக்கிறது. நண்டில் vitamin A, B twelve, omega three கொழுப்பு அமிலம், புரதம், செலீனியம், தாமிரம், பாஸ்பரஸ் போன்ற கனிமச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. அதே வேளையில் கொழுப்புகளும் கலோரிகளும் குறைவு. குறைவான கொழுப்பு உள்ளதால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்களிலிருந்து காத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இன்னும் சொல்ல போனால் இதய நோயாளிகளுக்கு நண்டு மிகச்சிறந்த உணவாக விளங்குகிறது. நண்டு சாப்பிடுவது மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. மூளை சிறப்பாக செயல்படவும் நரம்பு மண்டல செயல்பாடுகளுக்கும் இது உதவி செய்கிறது. குறைவான கலோரிகள் உள்ளதால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு நண்டு நல்ல உணவாக இருக்கும். நண்டில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வைக்கு உதவுகிறது. இதிலுள்ள ரெட்டினால், ரெட்டினியோனிக் அமிலம், பீட்டா கரோட்டின் ஆகியவை கண் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் பிரதான இடத்தை பிடிக்கின்றது. கண்புரை மற்றும் கருவிழி சிதைவு போன்றவற்றை தடுப்பதிலும் உதவுகின்றது. கால்சியம் அதிகம் உள்ளதால் எலும்பு தேய்மான பிரச்சனைகளுக்கு நண்டு அருமருந்தாகிறது. முடக்குவாதத்தை தவிர்ப்பதுடன் இரத்த சுத்திகரிப்பும் பேருதவி புரிகிறது. நண்டு இறைச்சியில் குரோமியம் நிறைய உள்ளதால் இரத்த சர்க்கரை அளவு, இன்சுலின் அளவு ஆகியவற்றை குறைக்கவும், டைப் டூ நீரிழிவு நோயாளிகளின் இன்சுலின் அளவை சீராக பராமரிக்கவும் இந்த கடல்வாழ் உயிரினம் உதவுகிறது. காயங்களை ஆற்றும் தன்மையும் உண்டு. எனினும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள், இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் நண்டை குறைந்த அளவு சாப்பிட வேண்டும். நண்டில் இருக்கும் செலீனியம் நம்முடைய உடலில் உள்ள திசுக்கள் மற்றும் செல்களில் ஏற்படும் சேதத்தை தடுக்கவும் உதவுகிறது. இவ்வளவு சத்து நிறைந்த நண்டை வைத்து சமைத்து சாப்பிடலாம். சமைப்பதற்காக வாங்கும் நண்டு உயிருள்ளதாக இருக்க வேண்டும். செத்த நண்டுகள் சில மணி நேரத்தில் கெட்டு போய்விடும். பெரிய அளவிலான நண்டுகளை வாங்குவதை விட நடுத்தர அளவு நண்டை வாங்கலாம். அதில்தான் ருசியும் அதிகம். நண்டுகளில் பெண் நண்டுகள் வாங்கினால் அதில் அதிக சதை இருக்கும். ஆண் நண்டில் நகங்கள் தான் அதிகம் இருக்கும். ஆண் நண்டில் வால் நீளமாக இருக்கும். பெண் நண்டுகளின் வால் அகலமானதாக இருக்கும். இதை தூக்கி பார்த்தாலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, பௌர்ணமிக்கு இரண்டு நாட்களுக்கு முன் நண்டு வாங்கினால் கறி அதிகமாகவும் ருசியாகவும் இருக்கும். நன்றி.